வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். மார்ச் 22. எடமணல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் எடமணல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டுப் போட்டிக்கான பரிசளிப்பு விழா மற்றும் முதல் வகுப்பு மாணவர்கள் சேர்க்கை விழா என முப்பெரும் விழா நேற்று மாலை 4:30 மணியளவில் நடைபெற்றது. விழாவில் பள்ளி டாக்டர் எம் பன்னீர்செல்வம் தலைமை வகித்தார். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வெங்கடேசன் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் மணவாளன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுசிலா அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆசிரியை நாத்திகமணி ஆன்றிக்கையை வாசித்தார். தலைமை ஆசிரியர்கள் தங்க சேகர், செல்வம், பாலகிருஷ்ணன், கோவிந்தராஜ், ரேணுகா, ஆசிரியர்கள் அமுதா, கோகிலாமணி, குமாரதேவன், மனோகர், தா சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி கலை நிகழ்ச்சிகளை அனைத்தையும் ஆசிரியர் சீதா தொகுத்து வழங்கினார். முடிவில் ஆசிரியர் வேதரத்தினம் நன்றியுரை கூற விழா இனிதே நிறைவுற்றது. RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ்.